கேர்ள்ஸ் பாய்ஸ் இருக்காங்கல்ல, அதுல வந்து யார் வந்து லாயலா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க லவ்ல?
கிட்டத்தட்ட டாக்ஸிக் ஜென்ரேஷனே சொல்லலாம். லாக்டவுன் பீரியட்ஸில் நம்ம வந்து நிறையா அவுட்டர் வேர்ல்டு வெப் சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சோமோ அப்போலேருந்தே ஒரு ரிலேஷன்ஷிப் மேலே வந்து ஒரு லாயலான ஒரு விஷயன்றதை விட்டுட்டு சும்மா அந்த வெப் சீரிஸில் வர மாதிரி நான் யார் கூட வேணாலும் சுற்றலாம், நான் யார் கூட வேணாலும் போகலாம், சும்மா சுற்றிட்டு இருக்காங்க. லாயலாகவே இருக்கிறதில்ல. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட போர் அடிச்சிருச்சுன்னா லைனாக வச்சுருக்காங்க, ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்காங்க. இவளைனா அவ, அவளைனா இவ, அந்த மாதிரி வச்சுட்டு போய்கிட்டே இருக்கானுங்க பசங்க. பொண்ணுங்களும் போய்கிட்டே இருக்காங்க. முக்கியமாக இந்த ஜென்ரேஷனில் டாக்ஸிக்காக இருக்கிறது பொண்ணுங்க தான்.
ஏன்?
பசங்கள்கிட்ட எப்பயுமே சொல்கிறேன், ஒரு எஃபர்ட் இருக்கும். பொண்ணுங்கள்ட்ட அந்த எஃபர்ட் முன்ன இருந்துச்சு, விட்டுட்டே போக மாட்டாங்க. ஏன்னா சிங்கிள் மதராக இருந்து கூட பார்த்துக்கிற அளவுக்கு அவங்க இருந்தாங்க. பட் இப்போது அப்படி கிடையாது.
ப்ரோ, பசங்களையும் டாக்ஸிக்லாம் இருக்காங்கல்ல ப்ரோ?
என்ன சொல்கிறேன்னு தெரில. இருக்காங்க, பட் ஆனால் அவங்கள விட ஒரு லெவல் பொண்ணுங்க லாயல்ட்டியை மிஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
முக்கியமாக பசங்க கமெண்ட் பண்ணுங்க.